பழைய காலத்து எங்கண்ட பனை மாட்டையால் வந்து எல்லாம் வேலியில் அடைப்பினம், அந்த நாற்று போட்டு வச்சிருக்கணும்.
70 வயசு.
70 வயசு.
இங்கே சாப்பிடாது, பிஸ்கெட்டும் டீயும்.
இது காய்க்கிற தன்மை கொஞ்சம் கூட.
கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிக்கும். என்றால் இதான் அவரோட வீடா வரன். அடுத்தது முருங்கை அஞ்சு வருங்க. ஹலோ வணக்கம் உறவுகளே, நான் Sun Thanesh. இன்றைக்கு நாங்கள் ஒரு அழகான ஒரு கிராமத்து அண்ணாவனுடைய ஒரு குட்டி தோட்டம்னு பார்க்க போகிறோம். அதாவது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி மாவட்டத்தில் இந்த இயக்கச்சி இந்த ஏனியன் ரோடில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதில் ஒரு அண்ணா வந்து இங்கே வந்து சின்ன ஒரு குட்டி ஒரு வீடு ஒன்று போட்டு இந்த தோட்டத்துக்குரிய வீடு ஒன்று போட்டு இங்கே தங்கி இருந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தோட்டம், அதாவது கறிமிளகாய் மற்றது வேறு என்ன சொல்கிறது தர்பூசணி அப்படி சொல்லி கொண்டு போகலாம். நான் நினைக்கிறேன் குறைஞ்சது ஒரு 2 ஏக்கர் குறையாது. நிறைய பேர் நான் நினைக்கிறேன் வேலை செய்யணும் போல். அவன் வாழ்க்கை முறை வந்து பார்க்க வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. ஏன்னா வந்து ஒரு சந்தோஷமான வாழ்க்கை, அதாவது விவசாயம்னு சொல்கிறதுக்கு வந்து அங்கே வந்து வழிகள் கூட இருந்தாலும் கொஞ்சம் வந்து இந்த நிம்மதி என்று கொஞ்சம் என்ன சொல்கிறது குடும்பங்களோட சேர்ந்து இருக்கைகளை அது கிடைக்குமென்னு சொல்கிற வயல். அந்த வகையில் நாங்கள் இதெல்லாம் போய்க்கலாம் பார்த்து நாங்கள் நல்லா இருந்துச்சு. இந்த வேலி மாட்டெல்லாம் வந்து அடைச்சி உள்ளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சின்ன ஒரு வேலியெல்லாம் போட்டு எல்லாம் வந்து அவையில் இப்போ வேலை செய்யணும், அதெல்லாம் பார்க்க நல்லா இருந்துச்சு. அந்த வகையில் நாங்கள் இப்போ இந்த கிராமத்து இந்த இயக்கச்சியில் வந்து இருக்கிற இந்த அண்ணாவின் தோட்டம் வந்து என்ன மாதிரி வந்திருக்குன்னு பார்க்க போகிறோம். முக்கியமாக ஊரில் வந்துங்கிற சேனலுக்கு முதல் யாராவது வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இந்த ஏனியன் ரோட்டில் அப்படியே பார்த்தோம் என்றால் இந்த இயக்கச்சி சந்திக்கு போகிற பாதையில் அப்படியே பாருங்கோ, இதுக்குள்ளே தான் இந்த அண்ணாவனோட தோட்டம் இருக்குதா. எங்களை பார்க்க சின்ன தெரிஞ்சாலும் சரியான பெருசா உள்ளுக்க பார்த்தோம்னால் நல்லா அழகாக இருக்கும். இந்த பாருங்க, இதெல்லாம் வந்து இந்த பழைய காலத்து எங்கண்ட ஸ்டைல்கள், அதாவது இந்த பனை மாட்டையால் வந்து எல்லாம் வேலியில் அடைப்பினம் அதெல்லாம் பார்க்க நல்லா அழகாக இருக்கும். இதெல்லாமே வந்து இப்போ பார்க்குறது கொஞ்சம் அரிதா பார்த்தீங்களா. ரைட், சின்ன ஒரு குட்டி கதவு, தகரத்தால் வந்து அடித்த கதவு. அப்படி உள்ள போவோமா வரன் ஏற்கனவே நாங்கள் உள்ளே வந்துலாம் கதைச்சு நாங்கள். அதில் ஓகே, இதான் தோட்டம். புடியாச்சு. ஓகே, நீ வாங்க பாருங்க, இதான் தோட்டம். இதில் சின்ன ஒரு பாதை ஒன்று அப்படி வச்சு இதுக்கு இங்கால பக்கம்தான் தோட்டம் இருக்கா. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதுக்குள்ளே ಒಂದು தோட்டம் இருக்குது. இது வந்து பைத்தை, இது கொஞ்சம் பாடி போச்சா, கொஞ்சம் பாடி போச்சு. அடுத்தது முருங்கை அஞ்சு பாருங்க, முருங்கை கொஞ்சம் காய்ச்சிருக்குது. இப்போ சீசன் தானே இப்போ, அதால் ஓகே. நாயும் வச்சு வளர்க்கினோம். ஒரு கிராமத்து அண்ணாவனுடைய குட்டி தோட்டம் அப்படின்னு சொல்லலாம். இதான் அவரோட வீடா. அது கடைசியாக பார்ப்போமா. இப்போ நாங்கள் முன்ன வந்து தோட்டத்துக்குள்ளே போய் தோட்டத்தை வந்து வடிவாக சுற்றி பார்த்து போட்டு அதுக்கப்புறம் நாங்கள் இந்த வேறு வேறு இடங்களையும் வந்து பார்ப்போமா. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிக்கும். என்றால் இப்படியான விஷயங்கள் வந்து பார்க்கல எங்களுக்கு இந்த பழைய ஞாபகங்கள் கண்டிப்பாக வரும். ரைட், இந்த கதவை எப்படி திறந்து போவோமா? இங்கே பாருங்க, இதுக்கு பின்னாலே வந்து தென்னை மரங்கள் பனை மரங்கள்லாம் வச்சிருக்கணும் ரெண்டு சொல்லலாம் அப்படியே. ரைட், இதுலேயும் வந்து வேறங்கோ சின்ன ஒரு கதவு ஒன்று போட்டு இந்த இதெல்லாம் வந்து பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களோ. நல்ல அழகான ஒரு பனை மட்டை வேலி கதவு என்று சொல்லலாம். ரைட், அப்படி உள்ள போவோம். அப்படி உள்ள வந்தோம் இதுதான் அண்ணாவின் தோட்டம் பார்த்தீங்களோ. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து பாருங்க இந்தா அப்படியே சுற்றி கொண்டு இருக்குது, பறக்குது. இது வந்து இது என்னது கீரையா அது? ஓ, கீரைண்ணா அது கீரை வச்சுக்கணும். இங்கால வந்து பார்த்தீங்கன்னா என்ன தர்பூசணி என்ன? ஓ, தர்பூசணி. இதெல்லாம் வந்து ஆ அதான் ஏண்ணா இது சின்ன பார்த்தீங்களோ. விளையாடிக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அது கொஞ்சம் பரவாயில்ல. ஏண்ணா எங்கள் ஆளை கூப்பிடுவோமோ? இப்போ நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம் என்றால் இந்த தோட்டத்துக்குரிய அண்ணா வச்சு கதைப்போம். ஏன்னால் இப்போ அவர் தான் தெரியும் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் வந்திருக்குன்னு சொல்லி வந்து விவரமாக கேட்டோம் என்றால் கண்டிப்பாக வந்து பார்க்குற ஆட்களுக்கும் நல்லா வந்து விளங்கும். சரி பாருங்க, இப்போ வந்து இந்த தோட்டத்துக்குரிய அண்ணா வந்து இப்போ வந்துட்டாரு. நாங்கள் இப்போ அவரை வச்சு ஃபுல்லாக வந்து பார்ப்போமா.
வணக்கம்.
வணக்கம். உங்கள்கிட்ட தோட்டம் இது?
ஓ, இந்த தோட்டம்.
ஆ ஓகே. எவ்வளோ காலமாக செய்கிறீங்க வந்து?
நான் இப்போ இதுக்குள்ளே வந்து ஒரு நிறைய காலமாக தோட்டம் தான் செய்கிறேன்.
செய்கிறீங்க வந்து? ஓகே ஓகே.
இதுக்குள்ளே வந்து ஒரு 3 வருஷமாக செய்கிறேன்.
3 வருஷம் வந்து மொத்தமாக இது எத்தனை பரப்பு ஏக்கர் வந்து?
ஓ,
இது 2 ஏக்கர் வந்து.
ஏக்கர் 2 ஏக்கர். ஓ, அது அந்த காணியும் இதுவும் சேர்த்து.
ஆ ஓகே, 2 ஏக்கர் தான்.
ஓ
Okay right okay. என்னென்ன வச்சுக்கிறீங்க? இது வந்து கீரையா? அது இப்போ போட்டு தானே அது இன்னும் வந்து வடியா பிடுங்கலை வந்து.
ஓ, இது இப்போ கீரை போட்டுருக்குறோம். ஓ, என்ன பிடுங்க இல்லை. ஓ
ஓகே, அப்போ ஒரு கொஞ்ச நாள் தான் இருக்கு போல்.
ஓ, இது 21 நாளில் பிடுங்கலாம்.
பிடுங்களா வேணாம்.
பிடுங்கலாம்.
Right okay. But இங்கால
இதில் வத்த வச்சு எடுத்துட்டேன்.
ஆ அது பிடுங்கியாச்சு.
அது நீ ஓ பிடுங்கியாச்சு, எல்லாம் பிடுவோடியா போயிட்டு.
Right okay okay right okay. அங்கால முன்னுக்கு பின்னு அது என்னது?
அது கறி மிளகா கண்டு.
கறி மிளகா என்ன அது அங்கால?
ஆ, அது கொஞ்சம் ஓ பிரச்சனை இல்லை.
ஓகே, அப்படியே போய் பார்ப்போமா இருக்கா? ரைட்டுங்க வா, அப்படி போவோமா. இப்போ என்ன மாதங்களை வந்து கூட வந்து விளைச்சலிஞ்ச தாரது?
இங்கே இனி மார்கழி மாதம் தான் கூடுதலான விளைச்சல்.
ஆ மார்கழி.
ஓ, மார்கழி இப்போ வச்சா இனி நல்ல வருமானம் வரும் மழைக்குள்ளே.
ஆ அப்படியாண்ணா?
ஓ, 12ஆம் மாத கடைசிக்குள்ளே பத்த இல்லை பச்சை பண்ணுன்னா கொஞ்சம் விலைக்குள்ளே வரும்.
ரைட் ரைட் ஓகே. ஆ இங்கெல்லாம் முன்னுக்கு வந்து கறி மிளகாண்ணா?
ஓ, கறிமிளகா அது கொஞ்சம் நோய் தாக்கம் வந்துட்டுது. இந்த மழை இப்போ பெய்த மழைக்கு பிறகு கொஞ்சம் நோய் வந்து கொஞ்சம் பழுதா போச்சு.
ஆ நோய் தாக்கம். ரைட் ரைட் ஓகே. இல்லாட்டிக்கு நிறைய
ஓ, இல்லாட்டி நல்ல பலனை தரும், நல்லா இருக்கும்.
வேறு என்ன? ரைட் ஓகே. இது வந்து எத்தனை மாதம் கண்டு இது?
இது இப்போ வச்ச ஒரு 2 மாதம் தான் வரும்.
2 மாதம் வந்து என்னதுக்காண்டி?
ஓ, 2 மாதம்.
இந்த மழைக்காண்டிண்டு?
ஓ, முளைக்காண்டி அந்த கருந்தடி மாதிரி வந்து அந்த அடியில் ஒரு வேர் எல்லாம் பட்டை அழுகின மாதிரி பட்டை அழுகு வந்தாலும் அப்படியே பழுதாக இருக்குது.
அப்படி வந்ததா?
பக்கையும் கூட தான். இது வந்து பக்கை தாங்க மாட்டோம்.
ஓ, இது பக்கம் தாங்க மாட்டுது இந்த கறிமிளகா நான் அப்படி.
ஓ, பக்கை தாங்க. ஓ,
ரைட் ஓகே. இதுக்கு என்ன மாதிரி மசாலா என்ன மாதிரி போடுங்க வந்து?
ஃபஸ்ட்டெல்லாம் நாங்கள் முதல் வச்சு ஒரு 6ஆம் நாற்று கொஞ்சம் கொஞ்சம் B1 வைப்போம், கிண்டி போட்டு.
ஆஹா, ரைட் ரைட் ஓகே. அப்படியேண்ணா ரைட் ஓகேயா
பிறகு சாரி போட்டு ஒருக்கா வைப்போம். பிறகு 15 நாளைக்கு ஒருக்கா காய பிடுங்கி போட்டு உடனே அண்டு பின்னரம் ஃபுல்லாக எறிஞ்சு போட்டு இறைப்போம்.
செய்கிறது. ரைட் ஓகே. தண்ணி வந்து இப்படி தான் அந்த பைப்பில் வந்து நார்மலாக வந்து அப்படி நீங்கள் விடுறது தூவல் மாதிரி
இடையில ஓ, துவல்ல இப்போ தான் நான் துவல் ஊட்டிக்கிறேன். முதல் நான் பைப்பால் இந்த லைன் செய்ததுலேருந்து கொழி கொழி தான் இறைக்கிறேன்.
செய்கிறது. ரைட் ஓகே.
ம்.
நீங்கள் இந்த தோட்டம் மட்டுமா செய்கிறதா அன்றைக்கி வேறு எங்கேயாவது வச்சுக்கிறீங்க அதுக்கிற மாதிரி?
இல்லை வேறு இப்போ அங்கால பக்கத்து ஒரு காணிக்கிறீங்க பாவலும் கத்தரியும்.
அப்படியா? சரி ஓகே. அப்படியே போய் பார்க்கலாம் ஒரு முன்னுக்கு அப்படி வந்து என்ன வேறுங்க.
ஆ ஓகே.
தண்ணி பறக்குது, நல்லா இருக்கு பார்க்க. இந்த அப்படியே முகத்தில் வந்து அடிக்குது. நாங்கள் நடந்து வெளிகளை பார்த்தீங்கன்னா எங்கிட்ட முகத்தில் வேறு வந்தால் அப்படியே பறந்து கொண்டு இருக்குது. இன்றைக்கி நல்ல ஒரு கிளைமேட், அதால் ஓகே. இந்த பாருங்க மிளகாய் வந்து நான் உங்களை கடைசியாக காட்டுறேன்னா இது வந்து சும்மா நார்மல் எங்கண்ட பச்சை மிளகாய் அது என்ன பேர்?
பச்சை மிளகா ரயனி, ரயனினா ரஜினி.
ரஜினி.
ஓ
ஆஹா, இதில் வந்து வேறு வேறு வகை இன்னும் இருக்குது போல். நான் அப்படி இருக்குது.
ஓ, MHH1 இருக்குது, ரயனி இருக்குது, மற்றது பங்காரம் இருக்குது.
ஆ, பங்காரம் இருக்கு. என்ன இது வந்து நான் கொஞ்சம் பெருமதி கூடவா?
பங்காரம் சூப்பர். இது காய்க்கிற தன்மை கொஞ்சம் கூட.
கூட நான் ஒரு நேரத்தில் நார்மலாக வந்து அதுக்கிட்ட மாதிரி நிற்குமே.
ஓ கூட காய் நல்ல நிறைக்கி நிற்கும். ஆ,
நான் இது எத்தனை மாதம் கண்டுகள் வந்து இதெல்லாம் வந்து
இது வந்து வச்சா ஒரு எப்படியும் நல்ல நீட்டாக பராமரித்தா ஒரு வருஷத்துக்கு நிற்கும்.
ஒரு வருஷம் நிற்குமே நான் அதுக்கிற மாதிரி பழுதா போச்சு.
ஓ, ஆனால் இது கொஞ்சம் பழுதாக தான் போச்சு. இது.
அப்படியா?
ஓ, இந்த மழைக்கு போகிறத பழுதாக போச்சு.
ஓகே ஓகே. அப்படி
இது என்ன நல்ல வளர்த்தி இவ்வளோத்துக்கு வளர்த்தி வரணும். ஆனால் வளர்த்து பெரிய.
நல்ல உயரத்துக்கு வரும் அப்படி. ஓகேயா. அங்கால நான் பிடிங்க நம்ம நான் பார்க்கலாம். அப்படி வந்து சிக்கல் வீட்டுக்கு வர்றது கேளுங்க ஒரு கவையில்.
ஓ, பிரச்சனை இல்லை. இல்லை பிரச்சனை
மிளகா வந்து இப்போ பிடுங்கினோம். இங்கே வந்து இதுக்கெல்லாம் பிடுங்கி வச்சிருக்கேண்ணா. இதுக்கெல்லாம் பிடுங்கி வச்சிருக்கு பார்த்தீங்களோ. பச்சை மிளகா பரவாயில்ல. பாருங்க காய் ஓகே. டெய்லி பிடுங்குவீங்களா டெய்லி?
இல்லை. 15 நாளைக்கு ஒருக்கா தான் போடும்.
15 நாளைக்கு ஒரு நாள் பிடுங்குவீங்களா?
ஆ,
அப்படி ஓகே ஓகே ரைட் ஓகே. அப்படியே பின்னால் விடுங்கள.
பிடுங்கி போட்டு இருக்கா, பிடுங்கி போட்டு பாயில் எறிஞ்சா திருப்பி 15 நாள்.
அப்படி செய்கிறேன் அந்த மாதிரி. Okay okay right. இதில் எத்தனை கன்று இருக்கும்? இதுக்குள்ள
இதுக்குள்ள 2000 கண்ணி.
2000 கன்று இருக்குது தானே.
ஆ,
ஓகே. இந்த மண் வந்து என்ன வகையான மண்? இதுவா? இது மணல் மண் வந்து இந்த மண்ணை கிட்ட மாதிரியான பயிராக வைக்கலாம் வேணாம், சும்மா மாற்றி மாற்றி வேறு ஒன்றும் வைக்கலாம்
இது மணல், மணல்ல. ஓ ஓ, வைக்கலாம். ஓ, மாதிரி இப்போ உருளைக்கிழங்கு பீட்ரூட் கேரட் எல்லாம் இங்கே வராது.
வராது. அப்படி
ஓ, இங்கே பைத்த பாவல் குடல் கத்தரி மிளகாய் கரும்பு அதெல்லாம் இப்போ யாழ்ப்பாணத்தில் வைக்கிற மாதிரி பீட்ரூட்டு கேரட் எல்லாம் வராது, செய்யலாம்.
அப்படியா? அந்த மாதிரி அப்படியாண்ணா அதெல்லாம் செய்யலாம். அப்படி இல்லாது கஷ்டம் தான். அப்படி வெக்க ஓடுற இடங்கள் அதால் என்ன அப்படியா
ஏன்டா பக்க விடணும் இடம் மணல் அங்கே வந்து இறைச்சி விட்டால் அப்படின்னு 2 கிழமைக்கு இறைப்பு தாக்க பிடிக்கும். இங்கே ஒவ்வொரு நாளும் இறைக்கும்.
ஒரு நாள் நடக்கும்.
ஓ,
என்ன அவ்வளோத்துக்கு நிலத்தில் சூடு கூட, சூடு கூட அதாண்ணா.
சூடு கூட மணல் டக்குன்னு காஞ்சிடும். ஆ,
ஓகே. அடுத்தது எப்படியே இல்லை அம்மாவை பார்த்தீங்கன்னா ஒரு அக்காவும் பிடுங்கினோம்.
ஓகே, பின்னால் வந்து நான் வேறு யாக்கண்ட
அது எங்கட மாமா கடை தோட்டம், தென்னந்தோட்டம்.
தோட்டம் அப்படியா? Okay right. சரி, நான் ஓகே. அப்போ அங்கெல்லாம் என்ன வச்சுக்கிறீங்க உங்களோட?
பைத்தை வச்சிருக்கு இப்போ.
அங்கெல்லாம் பைத்து வச்சுக்கிறீங்க.
இப்போ தான்.
ஆ ரைட், ஓகே ஓகே. சரி, அப்போ நீங்கள் வேலையாக இருந்தால் பாருங்க, சிக்கல் இல்லைனா அப்படி சுற்றி பார்த்து போட்டு.
ஓகே, நன்றி.
நன்றி மேலே. உங்களோட பேர் என்ன?
திவாகர்.
திவாகர். ஓகே.
திவாகர்.
பார்த்தீங்களோ இங்கே வந்து இப்போ எல்லா வகையான அதாவது மரக்கறி கண்டு வந்து வராதாம். இந்த மண்ணுக்கு வந்து ஏற்ற மாதிரி வந்து சில சில கண்டு வருமென்னு சொன்னவர். இப்போ கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து விளைச்சல் கொஞ்சம் குறைஞ்சிது. ஏன்னால் இந்த மழையில் வந்து குழப்பினால இப்போ ஒரு சில கண்டு பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் வந்து நல்லா வளர்ந்துருக்குது. மற்ற வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவான உயரம் வந்து தான் காய்க்குது. இல்லாட்டி வந்து நல்ல விளைச்சல் வந்து இருக்குமென்னு சொன்னவர். அதோடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் இப்போ நிறைய வந்து அந்த அண்ணா வச்சு கதைக்கல. என்ன காரணம் என்றால் இப்போ பெரும்பாலும் வந்து இப்போ எல்லாருக்கும் வந்து தோட்டத்தை பற்றி தெரிஞ்சிருக்கும். இப்போ மிளகா தோட்டம்னா வந்து அதில் உள்ள விஷயங்கள், மற்றது இப்போ என்னென்ன நோய் தாக்கம் பெறுமென்னு சொல்லி வந்து நிறைய பேர்ட்ட வீடியோலையும் எங்கள்டையும் பார்த்துருப்பீங்க. அதால் வந்து சும்மா நார்மலாக வச்சு நான் காட்டி போட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து வேறு என்னென்ன வகையான கண்டு இருக்குது, மற்றது அவன் வீடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் இப்போ இங்கே தங்கியிருந்து பராமரிச்சுக்கிறார். அந்த காட்சியும் வந்து நான் உங்களுக்கு அப்படியே வந்து ஃபுல்லாக சுற்றி காட்டுறேன். நல்ல இந்த தோட்டத்துக்குள்ளே வந்து நிற்கிற ஒரு அழகான ஒரு பனைமரம் பக்கத்தில் அண்ணா.
கொஞ்சம் கொஞ்சம் தூரம் தான்.
ஆ ஓகேயா, ரைட் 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 ரைட்.
அப்ப பேசாம இருக்கிறேன்.
நாங்கள் கூடுதலாக வந்து இந்த தோட்டங்கள் சம்மந்தமாக வந்து இந்த மீன் மார்க்கெட் எடுத்து போகிறது கூட அப்போ அதால் பார்க்க இந்த தோட்டம் பார்க்க நான் ரோட்டால் போக பார்க்க நல்லா இருந்துச்சு. அப்போ அம்மா எந்த இடம் நீங்கள்? நீங்கள் எந்த ஊரா?
நாங்களும் இந்த இயக்கத்தில்
ஆ, நீங்களும் இங்கே கட்சியா?
நாங்கள்
ஓகேயா.
எல்லாம்
சோரம்பேட்டு சோரம்பேட்டு புதுக்காட்டு சந்தி இருக்குதானே, அந்த இடம் தான் சொந்த இடம்.
ஆ ஆ அந்த ஊர்.
இப்போ அக்காச்சியில் ஒரு காணியில் வீடு கட்டி தந்தது.
ரைட் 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 ரைட்.
எனக்கு ஹஸ்பண்ட் இல்லை, ரெண்டு பிள்ளைகள், எனக்கு இல்லை.
வாக்கா. ஆ உங்களுக்கு ஆ
அப்போ விட்டுட்டு போட்டால் அப்போ சின்ன ரெண்டு பிள்ளைகள் இருக்கணும் பெரியாக்கள்.
ஆ
அவையோட நாங்கள் 3 பேர் இருக்கிறோம் குடும்பம்.
ஆ ஆஹா.
வீடு கட்டி தந்த ஒரு ஐயா, அவ அதுக்குள்ளே இருக்கிறோம். அப்போ கூலி வேலைகளும்லாம் அவனுங்க கத்தரிக்காய் ஆயிறது, மற்ற சாப்பாடு செய்து கொடுக்குறோம் வீட்டில், ஓடர் சாப்பாடுகள்.
ஆ அதெல்லாம் போவீங்க. ஆ
அதோட பிள்ளைகளும் வளர்ந்துட்டினோம்.
வளர்ந்து. ஆ ஓகே.
27 வயதும் 24 வயதும் ஆம்பளை பிள்ளையோட பொம்பளை பிள்ளை.
அப்போ அவைகளுக்கு வந்து இப்போ நீங்கள் வீடியோவில் வந்தால் பிரச்சனை இல்லையா வந்து?
வீடியோவில் கதைக்கிறதுல பிரச்சனை இல்லை, என்ன பிரச்சனை இருக்க போகுது?
ஆ ஓகே. ஸோ நார்மலாக வந்து சிலருக்கு பிடிக்காது அவங்கள கேட்போம்னு சொல்லி.
நாங்கள் டிவியிலேயே பார்க்குறாங்க, சேனல்கள் எத்தனை பேர் தோட்டக்காரர் எல்லாம் கதைக்கணும் வந்து.
அதான் அதான் அப்படியா?
மற்ற வீடு இல்லை காணி இல்லை புள்ள எப்படி இருக்கான்னு சொல்லி எல்லாம் கதைக்கணும். நான் சேனல் பார்க்குறேன்.
அது சரி, பார்க்குறீங்களா? அப்படியா? Okay okay.
வண்டியில் உங்கள் திருகோணமலை கன்னடத்தில் ஒரு சேனலில் போய்கொண்டே இருக்கும்.
ஆ
நான் நடுக பார்க்குறேன்.
பார்ப்பீங்களா?
அந்த விவசாயம் செய்ய வீட்டு தோட்டம் செய்கிறான்.
Right right right. ஓ ஓம் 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 ஓம்.
வல்லாரி எல்லாம் வீட்டே நிறைய நிற்குதெல்லாம்.
ஆஹா.
நான் சந்தை கொண்டு போகிறது கிழமை
எங்களுக்கு எல்லாம்.
ஆ அப்படி.
வல்லாரை கொச்சிக்காய் அதோட எல்லாம் வச்சு கத்தரி தோட்டம் அந்த வீட்டு விவசாயம் அப்படி வச்சுட்டான்.
அந்த மாதிரி அப்படி
அப்போ அதுகள் செய்யக்கல இதை பார்க்குறேன் நான் என்னென்ன என்னென்ன தேவைன்னு சொல்லி அது டிவியில் போட்டு பார்க்குறேன்.
பார்ப்பீங்களா? அப்படி அப்படி
அப்போ அதில் கணக்க பேர் கதைப்பினா தோட்டத்தில்
பார்ப்பீங்களா? Right okay. ஆ அப்படி. நீங்கள் அப்போ இந்த தோட்டத்துக்கு மட்டும் வேலை செய்கிறது இல்லாட்டிக்கு வந்து தோட்டத்துக்கும் போவீங்களா?
வேற வேற தோட்டம் போகிறோம். நாங்கள் நெடுக போகிற இல்லை.
அப்படியா?
எங்களுக்கு வீட்டு வேலையை முடிச்சு கொண்டு இடையில வேறு இடையில கேட்டால் இடையில வந்து செய்து கொண்டு
ஆ வரீங்களா? அப்போ என்ன சாப்பிட்டீங்க காலையில் வந்து?
வீட்டை விடிய விடிய சாப்பிட இயலாது. பிஸ்கெட்டும் டீயும்.
ஏன் அப்படி சொல்றீங்க? சரி,
சாப்பாடு இல்லையாண்டு இல்லை, டைம் காணாது.
டைம் இல்லை, டைம் வேணாம் நான் அப்படி வந்து.
விடியா அங்கே தோட்டம் அது இறைச்சி கொண்டு தான் வரணும். அப்போ அவங்க வந்துட்டு ஏற்றி கொண்டு வரோம். நாங்கள்
ஆ அப்படியா? அப்போ சாப்பாடை கொண்டு வரலாமே இங்கே இப்போ நீங்கள்?
சாப்பாடு செய்து தரணும். ஓ ஓ மதிய சாப்பாடு எல்லாம் தெரியணும்.
ஆ செஞ்சுட்டு வேறு அப்போ. ஓகே ஓகே, செஞ்சுட்டு வேறு.
டீ தெரியணும்.
சரி, அப்படியா? 4 பிள்ளைகள். ஆஹா.
அவன் இந்த வயதுல வேலை செய்யறான்டா கேட்டு பாருங்க.
ஒரு ஆள் வந்து
ஓ அதான் அதான். அப்போ அம்மாவுக்கு எத்தனை வயசு உங்களுக்கு?
அம்மாவுக்கு 70 வயசு.
70 வயசு. என் அம்மம்மாண்ட வயசு உங்களுக்கு. ஏன்னா இந்த வயசில் வந்து நீங்கள் வேலை செய்கிறது எங்களுக்கு பார்க்கல வைக்க மாட்டாங்க.
70 வயசு தான்.
வைக்கமா
ஏன்னால் உண்மையை சொல்ல போனால் நாங்கள் குனிஞ்ச ஒரு தும்பும் எடுக்கிறீல்ல.
நிற்க மாட்டேன். நாங்கள் செய்ய என்ன கஷ்டம் இருந்தால் வேலைக்கு வரத்தானே ஐயா வேணும்.
ஏன்னால் அவ்வளோத்துக்கு பஞ்சு. உண்மை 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 உண்மை. அப்படி என்ன?
அப்போ வந்தால் தானே நாங்களும்
களவெடுக்கக்கூடா, பொய் சொல்லக்கூடா, நேர்மையா உழைக்கணும்.
ஆ உழைக்கணும் உண்மை. நான் அப்படி.
அதானே கிடக்குது.
பிள்ளைகளும் வந்து எல்லாம் இயலாதது கையலாது.
ஓ அப்படி. அப்போ காலையில் வந்தால் அப்போ எத்தனை மணிக்கு போவீங்க வேலையில் முடிச்சுட்டு?
நாங்கள் 5 மணி 6 மணி
ரெண்டு பேரும் 5 மணி 6 மணிக்கு போவீங்க. அப்படியா? ஓகே. அப்போ இங்கே சாப்பிட்டு போக வேண்டியா? நான் அப்படி.
மதியம் இருப்போம் வேலை செய்துட்டு.
சரி சரி. பார்த்தீங்களா என்ன மாதிரி வந்து அது வந்து காய்ச்சவேன்னு சொல்லி உண்மையில் வந்து அதை கேட்கல எனக்கே கஷ்டமாக இருந்தது. என்னால் இந்தளவு வயசுலேயும் வந்து அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா 70 வயசாம். 70 வயசுலேயும் வந்து பாருங்கோ பாடுபட்டு வந்து கஷ்டப்பட்டு இப்படி உழைக்கணும். அப்படி வந்து நிறைய பேர், அதாவது எங்கள்ட இலங்கையில் வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து இப்படி தான் இப்போ சின்னாக்களை விட இந்த வயசான ஆட்கள் வந்து இப்படி தான் பாடுபட்டு கஷ்டப்பட்டு தங்களோட வாழ்க்கையை கொண்டு போயினோம். உண்மையில் வந்து கேட்கல ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்ன விஷயம் என்றால் கண்டிப்பாக வந்து எங்களால் முடிஞ்சதான் ஒரு உதவியான வேலை செய்யணுமென்று நான் ஆசைப்பட்றேன். என்னால் வந்து இப்போ நீங்கள் வந்து எங்களோட வீடியோ இப்படி பார்க்குறதாலான் இப்போ நாங்கள் வந்து இந்த அளவு தூரத்துக்கு வளர்ந்துக்கிறோம். அந்த நன்றியை வச்சுக்கொண்டு உங்களோட சார்பாக பார்த்தீங்கன்னா வந்து நான் போய்க்கல கண்டிப்பாக ஏதாவது ஒரு உதவி ஒன்று கண்டிப்பாக செய்வேன். அடுத்தது நாங்கள் இப்போ இந்த தோட்டத்தை நாங்கள் இப்போ சும்மா நார்மலாக பார்த்த மாதிரி இந்த அண்ணாண்ட வீடு பார்த்தீங்கன்னா வந்து இல்லை சின்ன ஒரு கொட்டில் ஒன்று போட்டு அவர் வந்து இந்தியாவில் வந்து ஒரு கொட்டில் மாதிரி ஒன்று அமைச்சு இங்கே தங்கி இருந்தானாம் அவர் வந்து இந்த தோட்டத்தை பராமரிக்கிறாராம். அதோட வந்து அவர்கிட்ட வீட்டுக்கு பின்னால் வந்து வேறு வேறு மரங்களும் இருக்கணும். அந்த இடங்களை அவங்களை காட்டிக்கொள்கிறேன். வெளியால் போவோமா? வந்த பாதையால் அப்படியே நோக்கி வந்தமென்றால் திறந்து பாரு நாய் காத்தி கொண்டு இருக்கு.
போகலாம்.
இதால் போகலாம், இதால் போகலாம்.
நேரம் இருக்கு நிறைய நிறைய.
கடிக்குமோ?
ஓ வட்டி.
சி கத்தினாலும் பரவாயில்ல, கடிக்காமல் விட்டா காணும். மூன்று தான் நிற்குதா? ஒன்றில் மூன்று கடிக்கா வாங்க. சின்ன சின்ன ஆள் தான் பயமாடா. பாருங்க தான் தோட்டம். இது அடுத்த தோட்டமா? இதில் பைத்தை வச்சிருக்கணும். கொஞ்சம் பாடி போச்சானே அது.
ஆ
என்ன முருங்கை ஓகே ரைட். இங்கால தான் ஒரு சின்ன ஒரு கொட்டில் கூட உண்டு பார்த்தீங்களோ. இதால் போவோமா?
பக்கத்தில் போங்க.
அடிக்குமோ? இதுதான் கிணறு பார்த்தீங்களோ. இதில் வந்து வேறு வந்து அந்த நாற்று போட்டு வச்சிருக்கணும் பார்த்தீங்களா. சின்ன மிளகா போலண்ணா அந்த சின்ன அந்த வண்டை காப்பு இருக்குல்ல, அதில் போகாம இருக்காள்.
அந்த அதுக்கு கவனம் தலையில்
இந்த வண்டை காப்புக்குள்ளே இங்கே வேறவங்க இதுக்குள்ளே வந்து சின்ன சின்ன அந்த குட்டி குட்டி இந்த வண்டை காப்பு எடுத்து இது வந்து மிளகாயா ஏண்ணா? ரைட். இஞ்சால வேறு வந்தால் இதுவும் மிளகா. வண்டை காப்பில் நிறைய நாற்று போட்டு வச்சிருக்கணும். இந்த வேறு வந்தால் வெயில் வந்து கூட வந்து படாமல் இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஓலை போட்டு இதான் நம்ம இந்த வேறு வந்தால் மோட்டர் கிணறு. இதே என்ன பைத்தியம்?
என்னண்டு?
பைத்த மரமா இது?
ஓ பைத்தியம்.
உரம் போடுறீங்களா?
ஓ
ஓகே ஓகே. ஃபுல்லாக இதோடனா அப்படியே மினக்கடணும் என்ன,
ஓ வெளியோ மலிவோ இதோட.
அப்படியே நேரங்கள் போயிடும்,
ஓ டவுண்டாக செய்து கொண்டு வர டைமுக்கு வேலை செய்து கொடுக்கல.
டைம் போயிடும் என்ன. இதை போட்டு தான் நீங்கள் இந்த நான் கண்டு வந்தால் போகிறது அதுக்குள்ளே போட்டு விடுறோம் அப்படியே வந்து.
ஓ இப்போ கண்டை வச்சுட்டு நேற்று எல்லாம் சாரண்ணா சாரை போட்டு விரைஞ்சி போட்டு கொஞ்சம் கொஞ்சம் பீவன் வச்சு விட டக்குன்னு வளர்ந்துடும்.
ஆ ஆ ஆ அப்படியா? ரைட் ஓகேயா.
இனி ஒவ்வொரு தடி அடித்து கட்டி போட்டு நூல் ஓடும். அந்த அதுக்கு ஓடும் நூல் ஓடி போட்டு.
நூல் விடணும் அப்படியா? சரிம்மா ஓகே. நீங்கள் வெளியே பாருங்க. ஓகே. என்ன பாருங்க அண்ணா வந்து இப்போ என்ன மாதிரி வேறுங்க தூரன்னு சொல்லி அப்படியே மண்ணோட அப்படியே கலந்து போடும் என்ன.
ஓ அது இப்போ இறக்கி இந்த பாத்தி உள்ள தண்ணி விடுவோம்.
ஓ கிளவாட்டுவோம் அப்படியே.
விடையக்கா களை வெட்டுவோம்.
Right right
அப்படிதான் மறக்க போகிறோம்.
ரைட்.
இது ஒன்றை விட்டு நாள் கிடக்கும் அந்த.
ஒன்றோட நாளைக்கு.
ஓ
ஓகே ஓகே.
சாரி காய விட்டாக்கன்னு தண்ணி விடே இல்லை.
நல்லா இருக்குமேண்ணா.
ஓ தண்ணி விட வச்சு வர டக்குன்னு வேலை
இது ஒரு 2 மாதத்தால் பார்க்க நல்லா வளர்ந்துருக்குமேண்ணா, அப்படியா பெருசாக வந்துருக்கும்.
இல்லை நீட்டாக வந்துடும். ஓ பெருசாக வந்து அந்த கொடியெல்லாம் விடு கொடிக்கா வந்துட்டு.
இது உங்களோட சொந்த காணியா அடிக்கு?
ஓ சொந்தக்காரன்
ரைட் ரைட்.
ஓகே, மற்றது நாங்கள் இப்போ வெளியால் போவோம். ஏனென்றால் நான் உங்களுக்கு சொன்னேனே முதல் வந்து சந்திச்சு காய்ச்சாமல்லோ அவைகளுக்கு ஏதாவது கொடுக்கணும்னு சொல்லி போய் கொடுத்துட்டு போவோமா. இங்கே வேறு பாரு பாட்டு யாரும் வந்தா சிக்கல் பாட்டி தான். அவரை பாருங்க வந்தா வேலிக்குள்ள வந்து மாட்டு போயிட்டார். இவரையும் தாண்டி வெளியில் போனோம்னா வெற்றி தானா? சரியாண்ணே, கொடுத்துட்டு போவோமா. எங்களால் முடிஞ்ச உதவி. இந்த கழுத்து வந்து எனக்கு வாங்கி போட்டதால் வடிவாக திரும்பிலாம் கிடக்குது, அதான் ஒரு பிரச்சனை. ரைட், வாரம் போயிட்டு
நன்றி, வணக்கம். போயிட்டு வாங்கோ,
நன்றி வணக்கம். நான் அதான் அன்றைக்கு வாங்கி சாப்பிடுவோம்.
போயிட்டு வாங்கோ.
எங்கே சார்பா யாரும் வாங்கி சாப்பிடுவோம் அன்றைக்கு. சரியா, ரெண்டு பேரும் வாங்கி சாப்பிடுங்க யாருமா. என்ன நான் ரைட், நன்றியா.
நன்றி.
ஓகே, ஒரு மாதிரி வந்து சுற்றி பார்த்தாச்சு. சரியா, நல்ல ஒரு அழகான ஒரு இடம் உண்டு, நல்ல அமைதியான ஒரு வாழ்க்கை. சொந்த காணின்னு சொன்னவர். அதில் வந்து அவருக்கு என்ன சொல்கிறது, இப்போ பெரும்பாலும் வந்து தன் இஷ்டப்படி வந்து எதுவும் செஞ்சு கொள்ளலாம். மற்றபடி பார்க்க போய்க்கல வந்து இன்னொரு 3 மாதம் கழித்து வந்திருந்தோம்னா அந்த இடம் பார்க்க செழிப்பாக இருக்கும். பழமையாக நாங்களும் இப்போ அப்படி தான் காட்டுறது. என்னென்றால் இப்போ நிறைய தோட்டங்கள் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா வளர்ந்தா பிறகு நல்லா செழிப்பாக இருக்கு தான் காட்டுவோம். சரி, இந்த மாதிரி முறையில் வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம்னா வந்து நாங்கள் இருந்தாலும் ஓகே, நல்லா இருக்குது பார்க்க. மற்றது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சால் மறக்காமல் லைக் பண்ணுங்க. மற்றது எங்கிட்ட சேனலுக்கு முதல் முதல்ல யாராவது வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின கருத்தை வந்து மறக்காமல் எங்கள் தெரிவிங்கோ. நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் பார்த்தீங்கன்றால் நாங்கள் அடுத்தடுத்து வந்து வீடியோ செய்ய வந்து ரொம்ப ஒரு ஊக்கிப்பாக இருக்கும். மேலும் மேலும் பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் இப்போ நிறைய இடங்களை போக போகிறோம், நிறைய இடங்கள் வந்து காட்சிப்படுத்த போகிறோம். கண்டிப்பாக உங்களை பிடிக்கும். நிறைய விஷயம் வந்து உங்களுக்கு பயனுள்ள விஷயங்கள்லாம் கொடுப்போம். அந்த விஷயங்களை சொல்லிக்கொண்டு மற்றது மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்கள் Sun Thanesh.